வணக்கம் மக்களே. என்ன மக்களே, காலங்காத்தால இந்த காதல் கன்றாவி கதையை ஆரம்பிச்சிட்டாங்க போலயே. இவங்களுக்கு இதே வேலையா போச்சு ப்ரோ. நைட் ஆனா காதலை ஸ்டார்ட் பண்றாங்க பாருல. பேபி ஏ பேபி நீ என் கூட மட்டும் இரு பேபி, ப்ளீஸ் பேபி பேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசி ஏதாச்சும் ஒரு முக்கு பக்கமா ஒதுங்குறது. காலையில ஆனா பேபி இது ஏதோ சரிப்பட்டு வரல பேபி, நம்ம வேணா கொஞ்சம் விலகி இருக்கலாமா, ஒரு ஐம்பது நாள் கழிச்சு வேணா நம்மளோட காதல் கதையை கன்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு காலங்காலத்துல காதல் கதைக்கு பாஸ் கொடுக்கறது. இதே வேலையா வச்சிருக்காங்க ப்ரோ. இதே வேலையா தான் சுத்திட்டு இருக்காங்க. இதுல காமு மாமாக்கு மனசு ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது. அவருக்கு மனசு குரங்க விட மோசமா தாவிட்டு இருக்கு. இதுல பாருக்கு அது என்னன்னு தெரியல. பார்வை பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள என்ன என்ன நடந்தாலும் பரவாயில்ல, காமு எனக்கு வேணும், காமு எனக்கு மட்டும்தான் வேணும், காமு வேற யாருக்கிட்டயுமே இருக்கக்கூடாது, காமு என்கிட்ட மட்டுமே இருக்கணும்னு சொல்லிட்டு அக்கா ஒரு வித பேராசையில காமு போட்டு இழுத்துட்டு இருக்காங்க. இதுல காமு நைட் ஆனா ஒரு மாதிரி இருக்காப்புல, காலைல ஆனா ஒரு மாதிரி இருக்காப்புல. மொத்தத்துல இந்த கன்றாவியான கதைக்கு இவங்க காதல்னு ஒரு பேரை வேற வச்சிருக்காங்க. இதுல பாரு இருக்காங்க தெரியுமா, எப்ப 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 என்ன நடந்தாலும் அரோரா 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 அரோரான்னு சொல்லிட்டு மந்திரம் மாதிரி அரோரா பேரை சொல்லிக்கினே இருக்காங்க ப்ரோ. ஏங்க இங்க காமு மாமா ஆ உன்ன அரோராட்ட போய் உட்கார்ந்துக்கிட்டாங்கன்னா அது காமு மாமா மேல உள்ள பிரச்சனை. காமு தான் ஆ உன்ன போய் சேர்றாரு. அப்ப நீங்க காமு தான் கண்டிக்கணும். காமு இப்படி பண்ணாத பேபி, அரோரா கிட்ட போக கூடாது பேபி, நீ என்கிட்ட மட்டும் தான் இருக்கணும் பேபின்னு சொல்லிட்டு நீங்க காமு தான் கண்டிக்கணும். காமு அங்க போய் சேர்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க அரோரா பிடிச்சி அடிச்சீங்கன்னா என்ன கதை? பாருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல ப்ரோ. மண்டை கண்ட கோளாறு ஆச்சா என்ன அளவு தெரியல. பாருக்கு மண்டை கோளாரா இல்ல காமு மாமா மேல ஒரு கோளாரா என்ன அளவுனே தெரியல. ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த வகையில நீங்களே பார்த்துருப்பீங்க, நேத்து நைட்டு காமு மாமாவும் நம்ம பாரும் ரொம்ப ஒரு மாதிரி இணைஞ்சிட்டாங்க. ஓகேவா, ரொம்ப சமாதானம் ஆயிட்டாங்க. ரொம்ப சமாதானமாயி இதுக்கப்புறம் உனக்குனா எனக்கு நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டாங்க. ஓகேவா, ரெண்டு பேரும் செம்ம க்ளோஸ் ஆயிட்டு அப்புறம் ஏதோ ஸ்மோக்கிங் ரூமுக்கு போனதெல்லாம் ஒரு சில நியூஸ் வருது, அது என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிட்டாங்க. க்ளோஸ் ஆயிட்டு பெட்ல படுக்க வரும்போது கூட அங்க ஒரு எயிட்டீன் பிளஸ் எல்லாம் போட்டாங்க. அப்படி க்ளோஸ் ஆன இந்த ரெண்டு பேரும் காலங்காத்துல லைட்டா காலங்காத்துல லைட்டா பிரிஞ்சுட்டாங்க. என்னன்னா காமுக்கு வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க போல. அப்ப அந்த அட்வைஸை மண்டையில போட்டுட்டு காமு மாமா காலங்காத்துல பாருகிட்ட போயிட்டு, பாரு எனக்கு ஏதோ என்னோட கேம் பாதிக்கும்னு நினைக்கிறேன், நம்ம வேணா பிரிஞ்சிருக்கலாமா, ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியே போய் மற்ற விஷயத்தெல்லாம் கன்டினியூ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு காலங்காத்துல சொல்லிட்டாப்ல. அதை பிடிச்சி வச்சுட்டு பாரு உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. தலை வலிக்கு. பாரு பண்றது ஏதோ புனிதமான காதல் மாதிரி தான். பாருவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி காமு மாமாவை சகோதரன் சொல்லி கூப்பிட்டாங்க, சகோதரா ப்ரோ அண்ணான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இப்ப காமு பேபின்னு கூப்பிட்டு இருக்காங்க. இதுவே ஒரு கன்றாவியான விஷயம். இந்த கன்றாவியான விஷயத்துக்கு இடையில இருக்க பாதி பேரை யூஸ் வேற பண்ணிட்டு இருக்காங்க. அமித் அவர்களை பிடிச்சி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இன்னும் இப்பதான் நிறைய விஷயங்கள் வெளியே வருது. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று நைட்டு நீங்க பார்த்துருப்பீங்க, காமு மாமாவும் நம்ம பாரும் ஒரு மாதிரி இணைஞ்சிருப்பாங்க. பயங்கரமா பேசி ஒரு மாதிரி க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஓகேவா, ஒரு மாதிரி க்ளோஸா ரேஷன் கார்டு எடுக்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. அப்படி போனோடனே நம்ம பாருக்கு செம ஹாப்பி நேற்று நைட். ஓகே நம்ம காமு ரிட்டன் நம்ம கிடைச்சிட்டான், இனி நமக்கு மட்டும் தான் காமுன்னு சொல்லிட்டு அக்கா ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. அக்கா ஹாப்பியா இருந்தது மட்டும் இல்லாம நேற்று நைட் ஏதோ ஒரு ரெண்டு மணி போல SMOKING ROOM போனதா ஒரு சில நியூஸ் வருது. நானும் லைவ் பார்த்தேன், ஓகேவா. லைவ்ல ஒரு சீன் நடந்துச்சு, அது அதுதானான்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்மா தெரியல. ரெண்டு பேரும் முக்கு சோஃபால உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. முக்கு சோஃபால உட்காந்து ரொம்ப நேரம் பேசிட்டு நல்லா சமாதானம் ஆயிட்டு ரேஷன் கார்டு ரேஷன் கார்டுக்கு அப்ளிகேஷன் வாங்குற லெவலுக்கு பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் அப்படியே எந்திரிச்சு நடந்தாங்க. அதுல காமு மாமா தான் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு நடந்தாரு. பட் ஒரு செகண்ட் காமு மாமாவை காணும். பாரு மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அந்த கார்டன் ஏரியால நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு செகண்ட்ல பாருவையும் காணும். வெறும் கார்டன் ஏரியா மட்டுமே நமக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாரு மட்டும் நடந்து வந்து கார்டன் ஏரியாவில் சும்மா அப்படி டான்ஸ் ஆடிட்டு அப்படி ஃப்ரண்ட்ல உள்ள கண்ணாடியை பார்த்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக நம்ம காமு மாமா வந்தாப்புல வந்துட்டு அப்படியே நடந்து வீட்டுக்குள்ள போகும்போது ரெண்டு பேரும் ஒரு மாதிரி சிரிங்கிட்டே தான் போனாங்க. போயிட்டு கிச்சன்ல போயிட்டு ஏதோ கஞ்சி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் நல்லா குழச்சி குடிச்சிட்டு பெட்டுக்கு போயாச்சு தூங்குறதுக்கு. அங்க போனா அங்க ஒரு எயிட்டீன் பிளஸ் வேற போட்டாச்சு. நம்ம அக்கா படுக்க போறீங்க, அதுக்கு காமு மாமா நானும் வரலாமான்னு கேட்காரு. உடனே அக்கா அதுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் இங்க பாக்குறவங்க தான் கொஞ்சம் தப்பா நினைப்பாங்க, எனக்கு படுக்கிறத பத்தி எந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அக்கா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது அங்க தூங்குறது அங்க தூங்குறத பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடந்து முடிஞ்சோடனே நான் நினைச்சேன் ரைட்டு, இதுக்கப்புறம் இந்த கப்பல்ஸ் யாராலும் பிரிக்க முடியாது போல, ஒரு மாதிரி கம் போட்டு ஒட்டிட்டாங்கன்னு பார்த்தா வினோத் காலங்காலத்துல இது அட்வைஸ் கொடுத்துருப்பாரு போல. என்னன்னா எல்லாம் ஓகேடா, நீ பாரு கூட கேம் ஆடு, எல்லாம் ஓகே, பட் உனக்கான கேம் பாதிச்சிடாம, உனக்கான கேம் எங்கேயோ பாதிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, கொஞ்சம் கவனிச்சுக்கோ, உனக்கான கேம் முக்கியம், உனக்கு லைஃப் இருக்கு, அதை முக்கியம், ஸோ அதை கவனிச்சுக்கோன்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் அதை அட்வைஸ் கொடுத்துருப்பாரு போல. அப்ப காமு மாமா என்ன பண்ணிட்டாருன்னா காலங்காலத்துல பார்வை தனியாக கூப்பிட்டு வந்து உட்காந்து, இங்க பாரு பாரு, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கு, உன் கூட சேர்ந்தா எனக்கான கேம் வந்து பாதிச்சிரும்னு நினைக்கிறேன், ஏன்னா உனக்கான கேம் வேற எனக்கான கேம் வேற, ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம வந்து கேமை தான் ஃபோக்கஸ் பண்ணோம், ஸோ அதனால நான் வந்து கேமை ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், அதனால நான் கேமை ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், நம்ம வேணா ஒரு ஐம்பது நாள் கழிச்சு அதுக்குற வேணா இந்த விஷயத்தை கன்டினியூ பண்ணலாம், இப்போதைக்கு வேணான்னு சொல்லி தோணுதுன்னு சொல்லிட்டு காமு மாமா சொல்லிட்டார். சொன்னோடனே நம்ம அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இவன் திருப்பி அன்னியன் மோடுக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு அக்கா என்ன சொல்றாங்க தெரியுமா, தெரியும்டா நீ நைட் எல்லாம் பண்ணிட்டு காலங்காத்துல வந்து இப்படி பேசுவேன்னு எனக்கு தெரியும், பட் நான் என்ன சொல்றேன்னா புரிஞ்சுக்கோ பேபி, அது இப்படித்தான் இருக்கும் பேபி, இதுதான் இதுதான் பேபி கேமு, நம்ம நம்ம எங்கேயா கேமை மிஸ் பண்றோமா, நம்ம கேம் ஆடிட்டு தானே இருக்கோம், ஸோ கேம் வந்து கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு, பட் உனக்கு அப்படி தோணுச்சுன்னா ஓகே, நீ வந்து உனக்கு என்ன தோணுதோ பண்ணுன்னு சொல்லிட்டு அக்கா நல்லா தான் காமு மாமாக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க. பட் அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது அக்கா திருப்பி ஒரு விஷயத்தை யோசித்தாங்க, இப்படியே விட்டா காமு தப்பிச்சு ஓடிடுவான்னு சொல்லிட்டு அக்கா திருப்பி அங்க கொக்கி போட ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா இங்க பாருடா, வீட்டுக்குள்ள யார் என்ன வேணா சொல்லட்டும்ன்றா, நமக்குள்ள என்ன நடக்கு நமக்கு தெரியும்டா, நீ ஏன்டா இப்படி குழப்பிக்கிற, அவங்க ஆயிரம் பேசுவாங்கடா, நமக்குள்ள இருக்க விஷயம் நமக்கு மட்டும் தானே தெரியும், இப்போ உனக்கும் எனக்கும் இருக்க விஷயம் வேற, அது உனக்கே தெரியும், நமக்குள்ள இருக்க பாண்டு வேற, நீ அரோரா கூட இருக்கிறதுக்கான பாண்டு வேற, அது வேற இது வேறடா, புரிஞ்சுக்கோடா, யார் என்ன சொன்னா என்னடா, நம்ம நமக்கான விஷயத்த பார்க்கலாம்டான்னு சொல்லிட்டு காமு மாமாவை அக்கா வலை போட்டு இழுக்கிறாங்க. ஆனா காமு மாமா என்ன பண்றாரு தெரியுமா, நீ வலையே போட்டாலும் அந்த வலைக்குள்ள நான் காலையிலே சிக்க மாட்டேன், நைட்டு வேணா வலை போட்டு வாரேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் செட் ஆகாது, என்னோட கேம் பாதிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, அது நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஸோ கொஞ்சம் யோசிக்கணும், எனக்கான கேம் பத்தி நான் யோசிக்கணும்னு சொல்லிட்டு காமு மாமா மெது மெதுவா தப்பிச்சிட்டார். இங்க யார் அட்வைஸ் கொடுத்துருக்காங்கன்னா வினோத் அவர்கள் தான் அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த இடத்துல அமித் அவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. நம்ம அக்கா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, பாரு மெதுவா அமித் எழுத்து விட்டுறான்னு சொல்லிட்டு நீ வேணா அமித்திர கேட்டு பாடுறா, அமித் அவர்கள் சூப்பரா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அமித்தை மாட்டி விட்டுட்டு அக்கா உள்ள போயிட்டாங்க. பட் அமித் அங்க செம்மையா ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. என்ன தெரியுமா, இங்க பாருங்க காமு, வினோத் உங்களோட நல்ல நண்பன், வினோத் உங்களுக்கு கெட்டது நினைக்க மாட்டார், அவர் நல்லது மட்டும் தான் நினைப்பார். நான் இத்தனை நாள் பார்த்திருக்கேன், அவர் உங்களுக்கு நல்லது மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு உங்களோட விஷயத்தை கரெக்டாக கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா வினோத் சொல்றதை கேளுங்க. அண்ட் நீங்க வந்து பாருக்கிட்ட பேசாம இருங்க நான் சொல்ல மாட்டேன், பேசுறது பேசாம இருக்கிறது உங்களுக்கான விருப்பம். ஆனா வினோத் சொல்றாருன்னா ஏதோ ரீசன் இருக்கும். ஸோ உங்களுக்கான விஷயத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அமித் அவர்கள் நல்ல ஒரு அட்வைஸை கொடுத்துட்டாரு. ஸோ அங்கே காமு மாமா முடிவு பண்ணிட்டாப்ல, சரி ஓகே இதுக்கப்புறம் இப்படியே போனால் நமக்கான கேம் வந்து பாதிக்கும்னு சொல்லிட்டு காமு மாமா மெதுவாக அப்படியே ஓகே புரியுதுண்ணா புரியுதுண்ணா நானாக தான் யோசித்தேன். ஏன்னா அவளுக்கான கேம் வேற, அவ கூட சேர்ந்து அவள் வந்து அவளுக்கு அடங்கி போகிற ஒரு ஆளாக தான் வைப்பா, அதனால நான் வந்து அப்படி இருக்க முடியாது. ஸோ எனக்கான கேமை நான் தனியாக போட்டாகணும், எனக்கு ஒரு லைஃப் இருக்குன்னு சொல்லிட்டு காமு மாமா மெதுவாக கலந்துட்டாப்ல. எப்படி காமு மாமா மெதுவாக கலந்துட்டாப்ல. கலந்துட்டு உள்ள போயிட்டு எப்பவும் போல அரோரா கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அரோரா காமு மாமா ரெண்டு பேருக்கான பாண்ட் என்ன பொறுத்த வரைக்கும் ஓகேவா தான் இருக்கு. அவங்க கரெக்டா இருக்காங்க, ஃப்ரெண்ட் பாண்ட்ல தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கலாய்ச்சிக்கிறாங்க, ஃபன் பண்றாங்க, சிரிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க. அதை தாண்டி அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் இல்லை, அது ஓப்பனா தெரியுது. அது மட்டும் இல்லாம எந்த இடத்துலயுமே அரோரா வந்து காமு கிட்ட போயிட்டு எனக்கு பொசசிவ் ஆகுது, நீ அவ கூட பேசாதன்னு சொல்லி சொன்னதே கிடையாது. ஓகேவா? ஆனா நம்ம பார்வை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, அவ கூட டான்ஸ் ஆடாத, அவ அவ தோல்ல சாயாதன்னு சொல்லிட்டு அக்கா தான் இந்த விஷயத்தை ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இதே அக்கா தான் சனிக்கிழமை அவங்க அம்மாவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் அனுப்புனாங்க, இதுக்கப்புறம் பேச மாட்டேன், அவன் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு. பட் இப்போ உட்காந்து எனக்கு அவன் வேணும்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அக்கா ஏதோ ஒன்று ட்ரை பண்றாங்க ப்ரோ. ஒன்னு அக்கா என்ன சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? ஓகே ஓகே அக்கா சாப்பிட்டுட்டு இருக்காங்க கைஸ், அதாவது லைவ்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு. ஒன்று அக்கா வந்து ரேஷன் கார்டு எடுக்க ட்ரை பண்றாங்கன்னு எனக்கு தோணுது ஒரு சைடு அப்படி பார்க்கும்போது. இன்னொரு சைடு அக்கா வீட்டுக்குள்ள சும்மா டெம்பரவரிக்கு இந்த ரேஷன் கார்டை வச்சுக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரெண்டு விதமா என்னால பார்க்க முடியுது. ஏன்னா அக்காவோட கேரக்டருக்கு எனக்கு தெரிஞ்ச அக்கா அப்படிலாம் ஒன்றும் இறங்கி இவன் தான் நம்ம உலகம்னு சொல்லி தூக்கிட்டு போற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அக்கா வீட்டுக்குள்ள இருக்க இந்த ஐம்பது நாள் இவனை கைக்குள்ள வச்சுக்கணும், ஏன்னா கைக்குள்ள வேற யாருமே இல்லை, யாருமே இல்லாமல் தனியாக அந்த வீட்டில் சர்வே ஆக முடியாது, அதனால இவனை எப்படியாச்சும் வளைச்சு போட்டுறணும்னு சொல்லிட்டு ஏதோ விஷயத்த பண்றாங்களோன்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். கடைசியில் நம்ம பாரு, அமித், வினோத் மூணு பேர் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசும்போது வினோத் ரொம்ப தெளிவாக அட்வைஸ் கொடுப்பாரு. பாரு அவன் குழம்புறான், அவன் அங்க பேசியா இங்க பேசியான்னு குழம்புறான், ஏன்னா உன்கிட்ட பேசினா நீ அவகிட்ட சேராதுன்னு சொல்லி திட்டுற. ஆனா அந்த பொண்ணு அப்படி இல்லை, அந்த பொண்ணு ரொம்ப கிளியரா இருக்கா. ஸோ நீ தான் கொஞ்சம் யோசிக்கணும், நீ நிறைய விஷயத்தை யோசித்து பாரு, அவனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அவன் எல்லாத்தையும் யோசிக்கிறான். ஸோ யோசிச்சு பேசுன்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் அட்வைஸ் கொடுக்குறாங்க. இங்க அமித் அவர்கள் ரொம்ப சூப்பரா ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு ஒரு அட்வைஸ் யாராலும் கொடுக்க முடியாது. என்ன சொன்னார் தெரியுமா? ராமுவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பெருசா ஃபேமிலி இல்லை, அவருக்கு ஃபேமிலி இல்லை. அதனால இந்த வீட்டுக்குள்ள அவர் எல்லாரையுமே ஃபேமிலியாக தான் பார்ப்பாரு. அவருக்கு எல்லாருமே வேணும். அதனால அவர் எல்லாருமே வேணும்னு சொல்லி தான் பண்ணுவார், எல்லாருக்கிட்டே பேசுவார். அதை நீங்க முதல் புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவரால் முடியாது. அவருக்கு பாவம், அது கஷ்டம். ஏன்னா அவர் வந்து யாருமே இல்லாம வளர்ந்துட்டு இருக்காரு. அதனால அவர் எல்லாருமே வேணும்னு நினைப்பாரு. அதனால அதை கொஞ்சம் நீங்க யோசிங்கன்னு சொல்லிட்டு வினோத் அமித் அவர்கள் ரொம்ப சூப்பரா ஒரு அட்வைஸ் கொடுத்தார். ஏன்னா அவனுக்கு எல்லாருமே வேணும் ப்ரோ. அவன் ஃபேமிலி இல்லைன்னு சொல்லியிருக்கான், அவங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரு கூடயும் பேசினாதான் அவனுக்கு ஒரு ஃபேமிலி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனா அக்கா என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட மட்டுமே இழுத்து உட்கார வச்சுக்கிறாங்க. இந்த தண்ணி பழத்தை எப்படி இழுத்து உட்கார வச்சாங்களோ அதே மாதிரி காமும் இழுத்து உட்கார வைக்க ட்ரை பண்றாங்க. பட் அதுல அமித் அவர்கள் சூப்பரா ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. பட் நம்ம பாருக்கு புரியல. பாரு ரொம்ப செல்ஃபிஷா, இல்ல அது உங்களுக்கு புரியாது, நான் என்ன சொல்றேன்னா அவன் எல்லாரு கூடயும் பேசட்டு, ஆனா எல்லாரு கூட இருக்கிற ஒரு பாண்ட் இருக்குல்ல, அதை கரெக்டா பார்க்கணும், என்கிட்ட மட்டும் தான் அந்த இது அந்த அந்த மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அக்கா ஏதோ லூசுத்தனமா பேசிட்டு இருக்காங்க. அக்கா என்ன சொல்ல வராங்கன்னா, அவன் வேற யார் மேலேயும் சாயக்கூடாது, வேற யாருக்கிட்டையுமே க்ளோஸா இருக்கக்கூடாது, என்கிட்ட மட்டும் தான் சாயும், என்கிட்ட மட்டும் தான் கையை தடவிட்டு உட்காந்து பேசணும்னு சொல்லிட்டு அக்கா ஒரு விஷயத்த வைக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இது செட் ஆகாது. என்ன பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே கிடையாது. அக்கா இதுல இன்னொரு விஷயத்த வேற சொல்றாங்க. வினோத் அவர்கள் சொன்னார் என்ன தெரியுமா, அவன் வந்து உன் மேல பாசம் வச்சிருக்கான், அந்த விஷயம் என்னாலே பார்க்க முடிச்சு. ஏன்னா நீ அமித் அவர்களோட சோல்டர்ல சாயும் போது அவனே கடுப்பானா, அவனே கடுப்பாயிட்டு என்னடா என்ன வெறுப்பேத்த பண்றாளான்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டான். ஸோ அவனுக்கு உன் மேல பாசம் இருக்கு, புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் சொல்றாங்க. சொன்னோன்னே அமித் அங்க இருந்துட்டு இல்லையே, ஐயோ இப்படிலாம் நடந்துச்சா, ஏங்க நான்லாம் வேணும்னு பண்ணலங்கன்னு சொல்லிட்டு அமித் சொல்றாரு. அந்த இடத்துல பாரு என்ன சொல்றாங்க தெரியுமா, எனக்கு தெரியும் அப்படி ஆகும்னு சொல்லிட்டு அதான் நான் வேணுக்குன்னே பண்ணேன்னு சொல்லி சொல்றாங்க. இது என்னங்க எச்ச பொழப்பா இல்ல? இது ஒரு எச்ச பொழப்பு தானே. அவனை வெறுப்பேத்துறதுக்கு அமித்தை யூஸ் பண்றீங்களா? இல்ல அமித்துக்கு ஒரு குடும்பம் இருக்குங்க, நல்ல குடும்பம் இருக்கு. ஏன் அதான் இந்த நான் சொல்றேன்ல, இருக்கிறதுல பார்வை விட ஒரு மோசமான எச்சை நீங்க பார்க்க முடியாது. எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில வேணும்னு சொல்லி தான் சொல்றல சாஞ்சாங்களா, அவன் வெறுப்பாவாங்கிறது நல்லாவே உங்களுக்கு தெரியுமா? அப்போ பார்வை விட வேற ஏதாவது மோசமான எச்சை நீங்க பார்த்துருக்கீங்களா? மோசமான எச்சை, சத்தியமா சொல்றேன், ரொம்ப மோசமான எச்சை. அந்த எச்சை வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு தான் மட்டும் தான் நியாயம்னு சொல்லிட்டு சுத்துது. என்ன பொறுத்த வரைக்கும் இது காதலும் கிடையாது, கன்றாவியும் கிடையாது ப்ரோ. இது வேற ஒரு இலவு, அது ஒரு மாதிரி ட்ராக்கை தாண்டி போகுது. உங்களுக்கே தெரியும் இவங்க எப்படி பேசினாங்க, எப்படி சாப்பிடணும்னு சொல்லி பேசினாங்கன்னு சொல்லிட்டு அது ட்ராக் தாண்டி போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். அந்த ட்ராக்கை நம்ம கிட்ட மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க, அவ்வளவுதான். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.